அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறையில் ஒவ்வொரு விசேஷமான குறியீடுகளுக்கும் தனித்துவமான பண்புகளும் தனித்துவமான பலன்களும் வாழ்க்கையில் ஏற்படும். அந்த வகையில் உங்கள் கையில் எக்ஸ் மார்க் போன்ற ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னா இந்த குறியீடு ரொம்ப விசேஷமானது. உலகத்திலே மிக உயர்ந்த தலைவர்களிடமும் மிகப்பெரிய சாதனை படைத்தவர்களிடமும் அதிக செல்வமும் பொருளாதார வசதியும் கொண்ட நபர்களிடமும் மட்டும்தான் இந்த எக்ஸ் என்ற குறியீடு இருக்கும் அப்படின்னு கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. இந்த எக்ஸ் என்ற குறியீடு உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான குணங்கள் ஏற்படும்? நவகிரகங்களில் குறிப்பிட்ட சில குருமேடு, சுக்கிரமேடு, சனிமேடு போன்ற மேடுகளில் எந்த குறியீடு இருந்துச்சுன்னா அதுக்கு தனித்துவமான பலன்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கையில் எக்ஸ் போன்ற குறியீடு இருந்தால் அதை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கை ஜோதிட முறையின்படி உங்கள் கையில் எக்ஸ் போன்ற குறியீடு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு என்ன மாதிரியான பண்புகளும் குணங்களும் தரும் அப்படின்னா, முதல் விஷயமாக லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமைத்துவம் பண்பு உங்களுக்கு அதிகமாக தரும். கூட்டத்தில் ஒருவராக இல்லாமல் ஒரு கூட்டத்தையே வழிநடத்தக்கூடிய சிறப்பு வாய்ந்த தகுதி வாய்ந்த தலைவராக நீங்கள் விளங்குவீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு மற்றவர்களால் மதிக்கக்கூடிய வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும் அமையும். இரண்டாவது ஒரு விஷயமாக, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் எதிர்பாராத அளவுக்கு வெற்றிகளும் அதிர்ஷ்டங்களும் தேடி வரும். குறிப்பாக கடினமான சூழ்நிலைகளில் இருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய சமயோத புத்தியும் அறிவும் ஞானம் உங்களுக்கு அதீதமாகவே இருக்கும். அடுத்த ஒரு விஷயமாக, அழியாத புகழும் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய அதிகாரமும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கென்ற ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நீங்கள் இருக்கும்போதும் உங்களுக்கு புகழ் மரியாதை கிடைக்கும். நீங்கள் சென்ற பிறகும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் என்றும் குறையாத அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக, அந்த அளவுக்கு புகழ் அடையக்கூடிய சாதனை படைத்தவராக நீங்கள் விளங்குவீர்கள். பொதுவாகவே கையில் எக்ஸ் போன்ற குறியீடு இருக்குது அப்படின்னா இவர்களுக்கு நுண்ணறிவு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவர்களிடம் யாரும் பொய் சொல்ல முடியாது, இவர்களிடம் யாரும் போலியாக நடிக்க முடியாது. மற்றவர்களை பற்றி எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய, மற்றவர்கள் நம்மளை ஏமாத்துறாங்களா இல்லை நடிக்கிறாங்களா அப்படின்னு உணரக்கூடிய சக்தி இந்த எக்ஸ் போன்ற குறியீடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவர்களை ஏமாற்றுவது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. பொதுவாகவே ஒரு சிலருக்கு மட்டும் ஆன்மீகத்தின் மீது அதீத நாட்டம் இருக்கும். அதுபோல நபர்கள் கையில் நிச்சயமாக எக்ஸ் போன்ற ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆன்மீகத்தில் நாட்டம் மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் ஆராய்ச்சி செய்து அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு தனித்துவமான தொண்டாக செய்யக்கூடிய நபராக இவர்கள் விளங்குவார்கள்.
மேலும் ஞாபக சக்தி ரொம்ப அபாரமாக இருக்கும். பொதுவாகவே ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருங்கி பழகினா மட்டுமே ஞாபகம் வச்சுக்குவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள், குறைந்த நேரத்தில் நடந்த விஷயங்களும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்த நினைவாற்றல் கொண்டவர்களாகவும் பழைய விஷயங்களையும் நுணுக்கமான விஷயங்களையும் தகவல்களையும் நல்ல ஆழமாக நீண்ட காலத்துக்கு நிலை வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட திறமை கொண்ட நபராக இவர்கள் விளங்குவார்கள். ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இயல்பாகவே அதிகமாக இருக்கும். நோய் வராது அப்படின்னு நான் சொல்லலை, நோய் வரும், அதிகபட்சம் 3 நாளில் குணமாயிடும். அந்தளவுக்கு ஆரோக்கியமான உணவின் மீது அதிக நாட்டமும் ஆரோக்கியமில்லாத உணவை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுப்பாடும் இவர்களுக்கு நிறைவாகவே இருக்கும். இதனால் இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நீதி, நேர்மை போன்ற விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு கொண்ட நபர்களாக எப்பொழுதும் நியாயம், தர்மம், சத்தியம் என்ற விஷயங்கள் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. நேர்மையற்ற செயல்களை கண்டால் தட்டி கேட்கக்கூடிய ஒரு நபராகவும் தட்டி கேட்க தயங்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு மன வலிமையும் பேச்சு வலிமையும் கொண்ட நபர்கள் இந்த எக்ஸ் குறியீடு கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எக்ஸ் என்ற குறியீடு எந்த கையில் இருந்தால் இது போல குணங்கள் பண்புகள் அவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கையில் பார்க்கணும். ஒருவேளை எனக்கு ரெண்டு கையிலுமே இந்த எக்ஸ் போன்ற குறியீடு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் 200% கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த எக்ஸ் என்ற குறியீடு சில விசேஷமான இடங்களில் கையில் இருக்குது, அது உள்ளங்கையில் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய உள்ளங்கையில் குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன்மேடு, இது போல் விசேஷமான சில மேடுகள் இருக்குது. இந்த மேடுகளில் இந்த எக்ஸ் போன்ற குறியீடு இருந்துச்சு அப்படின்னா அதுக்குரிய தனித்துவமான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் குருமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகங்களில் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு யோகம் வந்தால் தான் ஒருத்தருக்கு திருமணமும் நடக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குருமேடு உயர்வாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஞானம் அதிகமாக இருக்கும், கல்வியில் உயர்ந்த நிலை அடைவாங்க, மிக உயர்ந்த பதவி கிடைக்கும். இதெல்லாம் குருவால் கிடைக்கக்கூடிய பலன்கள். இந்த குருமேட்டில் இந்த எக்ஸ் குறியீடு இருந்துச்சு அப்படின்னா மிகவும் லட்சியவாதியாக அவர்கள் திகழ்வார்கள். அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை அடைவதற்கு விடாமுயற்சி நிச்சயமாக இருக்கும். இந்த குருமேட்டில் இந்த எக்ஸ் குறியீடு இருப்பதன் மூலம் அவர்களுக்கு சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, கௌரவம், மிக உயர்ந்த அதிகாரமிக்க பதவி கிடைக்கும். திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் அமையும் அப்படின்னு கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. நடுவிரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி சனிமேடு அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் மிகவும் சக்தி வாய்ந்த இடமாக கருதப்படுது. நவகிரகங்கள்லேயே சனி தோஷம்தான் மிகவும் சோதனையான கடுமையான ஒரு தோஷமாக சொல்லப்படுது. சனி பயிற்சியின் போது நம்ம அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள் அடுத்து வாழ்நாள் முழுவதும் நாம் சமாளிக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு சிறந்த பாடமாக அந்த சனி பயிற்சி அமையும். இத்தகைய சனிமேட்டில் இந்த எக்ஸ் போன்ற குறியீடு இருக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆன்மீகம், ஜோதிடம் மற்றும் தத்துவத்தில் அதிக ஆழ்ந்த அறிவு இருக்கும். தனிமையை அதிகமாக விரும்புவீங்க. இருந்தாலும் உங்களுடைய அறிவும் உங்களுடைய அனுபவம் மற்றவர்களுக்கு மிக சிறந்த வழிகாட்டியாகவும் மிக சிறந்த ஆலோசகராகவும் இருக்க இது உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சனி கிரகம் ஒருத்தருக்கு நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னா ரொம்பவும் நேர்மையாகவும் கர்மாவின் மீது அதிக பற்று கொண்டவராகவும் நம்பிக்கை கொண்டவராகவும் இருக்கும். நாம் என்ன செஞ்சாலும் அதுக்கான பலனை நாம் நிச்சயம் அனுபவிப்போம். நம்ம எவ்வளோ உயர்ந்த நிலையில் இருந்தாலும், நாம் எவ்வளோ கீழ் நிலையில் இருந்தாலும், நம்ம என்ன செய்யணுமோ அதுக்கான பலன் நம்ம நிச்சயம் வந்து சேரும். அதற்காக முடிந்த வரைக்கும் நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் தர்மத்தின் கீழ் நடக்கணும் அப்படின்னு விடாமுயற்சியுடன் நீங்கள் இருப்பீங்க. நவகிரகங்களிலே மூத்தவர் தலைவர் அப்படின்னு சூரிய பகவானை சொல்லுவாங்க. நாம் அணியக்கூடிய மோதிரம், அந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் சூரியமேடு. இந்த சூரியமேட்டில் இந்த எக்ஸ் போன்ற குறியீடு இருக்குது அப்படின்னா அந்த நபர்கள் கலை, இசை, எழுத்துத்துறை போன்ற துறைகளில் மிகவும் புகழ்பெற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நபர்களால் இவர்கள் இருப்பார்கள். அரசாங்கத்துடன் நேரடி தொடர்பும், அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியிலும், அரசாங்கத்தின் மூலம் அதீத ஆதாயம் கிடைக்கக்கூடிய நபராகவும் இவர்கள் திகழ்வார்கள். நவகிரகங்களிலே புதன் பகவான் மிகவும் விசேஷமானவர். ஏன் அப்படின்னா அதிகமான அறிவையும் ஞானத்தையும் தகவல் தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன் இன்ஃபர்மேஷனை அதிகமாக சிறந்த முறையில் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு கடவுள் புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் பகவான் என்பவர் சுண்டு விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. புதன் பகவான் அது புதன் மேடு மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னா வியாபாரத்தில் மிக சிறந்தவராக இவர்கள் விளங்குவார்கள். இந்த இடத்தில் எக்ஸ் போன்ற குறியீடு இருக்குது அப்படின்னா இயல்பாகவே இவர்கள் பேச்சாற்றல், வணிக தந்திரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். கடினமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சமாளித்து அந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய ஆற்றல் இருக்கும். லாபத்தை அதிகம் ஈட்டக்கூடிய நேர்மையான வழிகள் அதிகமாக தெரிந்து வைத்திருக்க கொள்ளக்கூடிய நபர்களாக இவர்கள் விளங்குவார்கள். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த தனித்துவமான பண்புகள் கொண்டது எக்ஸ் குறியீடு. இந்த எக்ஸ் குறியீடானது உங்களுடைய வலது கையில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கடுமையான உழைப்பால் வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலையை அடைவீங்க. அதனால் கிடைத்த வெற்றி, புகழ் உங்களை மிகவும் சந்தோஷமாக மனநிறைவாக வைத்திருக்கும். ஒருவேளை இடது கையில் இருக்குது அப்படின்னா பிறப்பிலிருந்தே நீங்கள் ரொம்ப வசதியாகவும் செல்வ செழிப்பாகவும் இருப்பீங்க. அந்த வசதி உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய தாத்தா அவர்கள் மூலம் கிடைத்ததாக இருக்கும். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கையில் எக்ஸ் குறியீடு இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா நான் சொன்ன குணங்கள் உங்களுக்கு பொருந்துதா? நவகிரக மேடுகளில் எந்த மேட்டில் எஸ் குறியீடு இருக்குது, அதுக்குரிய பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்துது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.